ஓம் சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் 13. கருணை கடலின் கரஞ்சா பயணம். இதுவரை கதை கேட்ட நாமதாரகன், சித்தரே, இப்பிறவிக் கடலை கடக்க உதவும் என் தோணிக்கு தலைவன் நீரே. உமது வாக்கால் குரு சரித்திரத்தை மேலும் கேட்க ஆவலாய் உள்ளேன். மாதவ சரஸ்வதியின் துறவறத்திற்குப் பின் நடந்தவற்றை அறிய விரும்புகிறேன், கூறுவீராக என விண்ணப்பித்தான். சித்தர் மேற்கொண்டு சரித்திரத்தை கூறத் தொடங்கினார். மாதவ சரஸ்வதியின் நியமனத்திற்குப் பின் மேலும் சில நாட்கள் பிரயாகையில் ஸ்ரீ குரு தங்கியிருந்தார். அப்போது மேலும் பல துறவிகள் ஸ்ரீ குருவிடம் வேத சாஸ்திரங்களை பயின்றனர். வாழ்வியலின் தத்துவங்களை மாணவர்களுக்கு உபதேசித்தார். பலரை சந்நியாச ஆசிரமம் ஏற்க வைத்தார். இதில் நன்கறிந்த சிலரில் பால சரஸ்வதி, கிருஷ்ண சரஸ்வதி, உபேந்திர சரஸ்வதி, சதானந்த சரஸ்வதி, ஞானஜோதி சரஸ்வதி மற்றும் சித்தனாகிய நானும் ஒருவன். இதன் பிறகு ஸ்ரீ குரு தெற்கு நோக்கி தனது பயணத்தை தனது அடியவர்கள் சிலருடன் தொடங்கினார். வழியில் தனது பிறந்த ஊரான கரஞ்சாவை அடைந்தார். அவரை ஊர் மக்கள் கோலாகலமாக வரவேற்றனர். பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்கள் வந்து வணங்கினர். பலரும் தங்களது இல்லங்களில் பிக்ஷை ஏற்க வேண்டும் என விரும்பி வேண்டினர். மும்மூர்த்தி வடிவினரான குருவுக்கு பிக்ஷை இடுதலை கிடைத்தற்கரிய பெரும் பேறாகக் கருதினர். மாதவனும் அம்பா பவானியும் வணங்க வந்தபோது அம்பா பவானிக்கு ஸ்ரீ குரு ஸ்ரீபாத வல்லபராக காட்சியளித்தார். அவ்வுருவைக் கண்டதும் அம்பா பவானிக்கு தனது முற்பிறவி நினைவுகள் வந்தன. அவள் தனது கணவனிடம் தான் முற்பிறவியில் மூளை வளர்ச்சி குன்றிய ஒரு குழந்தைக்கு தாயாக இருந்ததையும் ஸ்ரீ குருவினிடம் வரம் பெற்றதையும் ஸ்ரீபாத வல்லபரால் பிரதோஷ பூஜையில் ஈடுபட்டதையும் கூறினாள். இருவரும் ஸ்ரீ குருவின் பாதங்களில் வணங்கி தங்களுக்கு முக்தி அளிக்குமாறு வேண்டினர். அதற்கு அவர், சந்நியாசி ஒருவனின் 21 தலைமுறை மூதாதையர் அவர்களின் பாவங்களிலிருந்து விடுவிக்கப்பட்டு மோட்சம் அடைவர். பாவங்கள் புரிந்த பாவங்கள் புரிந்து நரகத்தில் இருந்தாலும் அதனின்று விடுபட்டு ஸ்வர்க்கம் புகுவர். எனவே உங்களுடைய முக்தி என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. தங்களின் மற்ற குழந்தைகளும் நீண்ட ஆயுளோடு செல்வ சிறப்புடனும் மகிழ்வுடனும் வாழ்வர். நீங்கள் உங்களின் அந்திம காலத்தில் காசிக்கு சென்று அங்கு முக்தி பெறுவீர்கள் என்று அருளினார். இவர்களுக்கு பின் வணங்க வந்த ஸ்ரீ குருவின் பூர்வாசிரம சகோதரியாகிய ரத்னாயி அவரை நமஸ்கரித்து, குருவே, எனக்கு வாழ்வின் மாயைகளை வெற்றி கொண்டு சந்நியாசம் மேற்கொள்ள உதவ வேண்டும் என வேண்டிக் கொண்டாள். ஸ்ரீ குருவும், சகோதரி, பெண்களுக்கு உயர்ந்த தர்மம் பதிவிரதா தர்மமே ஆகும். எனவே அதையே பின்பற்றுக என்றார். ரத்னாயி தனக்கு பிரம்மஞானம் அருள வேண்டும் எனவும் தனது எதிர்காலம் பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் எனவும் விண்ணப்பித்தார். ஸ்ரீ குரு, சகோதரியே, நீ துறவறம் மேற்கொள்ள விரும்பினாலும் கழிந்த பிறவியில் நீ செய்த சஞ்சித பாவங்களின் பலனை அனுபவித்தே ஆக வேண்டும். புனிதமான பசுவை உதைத்தும் கணவன் மனைவியின் பிரிவுக்கு காரணமாய் இருந்ததும் என நீ செய்த பாவங்களுக்கு உனது முதுமை காலத்தில் தொழுநோயால் பீடிக்கப்படுவாய். உனது கணவர் உன்னை விட்டு நீங்கி துறவியாவார். அப்போது நீ அமரஜா பீமா என்னும் நதிகளின் சங்கமத்தில் அமைந்துள்ள காணுகாபுரம் என்னும் இடத்திற்கு என்னை சந்திக்க வருவாய். அங்கு நான் உனது முக்திக்கு வழிகாட்டுவேன் என்று கூறினார். சிறிது காலம் கரஞ்சாவில் கழித்த பின்பு ஸ்ரீ குரு திரியம்பகேஸ்வரரை தரிசித்த பின் கோதாவரியின் ஆரம்ப இடமான நாசிக் சென்றடைந்தார். அங்கு கோதாவரி நதிக்கரையில் தனது சிஷ்யர்களுடன் தங்கினார். இந்நதி பகிரார்ணவ உதகா என அழைக்கப்படுகிறது. இது முன்பு ஈசனின் ஜடாமுடியில் தங்கியிருந்தது. ஒரு பசுங்கன்றினை கொன்ற பாவம் அகல பல ஆயிரம் ஆண்டுகள் தவமியற்றி கௌதமரால் இப்பூவுலகத்திற்குக் கொண்டு வந்த நதி இதுவாகும். இதில் மூழ்கி மனிதர்களும் தங்களது பாவம் நீங்கப் பெறுமாறு ஈசனால் இது பூமியில் விடப்பட்டது. இதன் பிறகு ஸ்ரீ குரு கங்கை கரையில் உள்ள வியாசர் பரமேஸ்வரர் என்னும் இடத்தை அடைந்தார். ஒரு நாள் ஸ்ரீ குரு நதியில் குளித்துக் கொண்டு இருந்தபோது ஒரு அந்தணன் நதியின் ஆழத்தை நோக்கி சிவ நாமத்தை உச்சரித்தவாறு நடந்து சென்று கொண்டிருந்தான். அவனது கழுத்தில் பெரிய கல்லொன்று கட்டப்பட்டிருந்தது. அவன் தற்கொலை எண்ணத்தோடு செல்வது புலனாகிறது. ஸ்ரீ குரு தமது மாணாக்களை நோக்கி அம்மனிதனை தடுத்து தம்மிடம் அழைத்து வருமாறு கட்டளையிட்டார். அவர்களும் அவ்வாறே செய்தனர். ஸ்ரீ குரு அந்தணனை நோக்கி, தற்கொலை செய்து கொள்ளுதல் பாவமாயிற்றே, நீ ஏன் அவ்வாறு செய்ய விரும்பினாய் என வினவினார். அந்த பிராமணனும், ஐயா துறவியே, என் வாழ்நாட்களே வீண் நாட்களாயின. நான் 15 நாட்களுக்கு ஒரு முறைதான் உணவு உண்கிறேன். அப்போதும் தாங்க முடியாத வயிற்று வலியால் துன்புறுகிறேன். பல வழிமுறைகளையும் மருந்துகளையும் பயன்படுத்தியும் எனக்கு எந்த நிவாரணமும் கிடைக்கவில்லை. வாழ்வில் உணவே துன்பமாகிப் போனபின் வாழ்வதில் ஏதும் பொருள் இல்லை என்பதால் இறந்துவிட எண்ணினேன் என்றான். அப்போது ஸ்ரீ குரு, அந்தணனே, நான் உனது துன்பத்தை போக்குகிறேன். நான் கொடுக்கும் உணவை சாப்பிட்டால் நிச்சயமாக நீ குணமடைவாய். நம்பிக்கையுடன் நான் சொல்வதை பின்பற்றுவாயாக என்றார். அது சமயம் அப்பக்கமாக சாயம்தேவன் என்ற பெயர் கொண்ட அந்தணன் ஸ்ரீ குருவைக் கண்டு அவரது மலரடிகளில் வீழ்ந்து வணங்கினான். அவனுக்கு ஆசி அருளிய ஸ்ரீ குரு அவரிடம், நீ யார், எங்கு வசிக்கிறாய் என வினவினார். சாயம்தேவன் தனது இரு கரங்களையும் கூப்பிக் கொண்டு பணிவுடன், ஐயனே, நான் ஒரு அந்தணன். கௌண்டின்ய கோத்திரம், யஜுர் வேத ஆபஸ்தம்ப சூத்திரத்தைச் சேர்ந்தவன். எனது பெயர் சாயம்தேவன். இஸ்லாமிய மன்னன் ஒருவனிடம் பணிபுரிகிறேன். அவனது பிரதிநிதியாக இவ்விடம் வந்துள்ளேன். தங்களின் தரிசனத்தால் புனிதமடைந்தேன். தங்களைப் போன்றவர்களின் கருணையினால்தான் எம்மைப் போன்றவர்கள் கொந்தளிக்கும் இந்த சம்சாரக் கடலைக் கடக்க இயலும். கங்கா பாபம் சாஷி தாபம் தைன்யம் கல்பதரும் ததா பாபம் தாபம் சதைன்யம் ஹரே ஸ்ரீ குரு தர்சனம். கங்கை ஒருவனின் பாவம் போக்கும். வெயிலின் கொடுமையை நிலவொளி தணிக்கும். வறுமையினை கற்பதரு போக்கும். ஆயின் ஸ்ரீ குருவின் தரிசனம் ஒருவனின் பாவம், தாபம், வறுமை ஆகிய யாவற்றையும் போக்கும் என்பதாக. சாயம்தேவன் குருவின் பெருமையைப் பாடினான். மனம் மகிழ்ந்த குரு அவனிடம் தற்கொலைக்கு முயன்ற அந்த அந்தணனின் கதையைக் கூறியதோடு மேலும் அவனிடம் அந்த அந்தணனை தன்னுடன் அழைத்துச் சென்று அவனுக்கு உணவளிக்கும்படியும் கூறவே தயங்கிய சாயம்தேவன் குருவிடம் ஐயனே, இவன் என் வீட்டில் உணவு கொள்ளும்போது அவன் இறக்க நேரிட்டால் அந்த பிரம்மஹத்தி பாவத்திற்கு நான் ஆளாக வேண்டியிருக்குமே என பணிவுடன் கூறவும் குருவானவர் இவனுடைய நோய்க்கு மருந்தை நான் கொடுப்பேன். அதனை பாயாசம் மற்றும் உளுந்து சேர்த்த அப்பத்தில் கலந்து கொடுக்க வேண்டும் என கூறினார். ஐயம் நீங்கிய சாயம்தேவன் அந்த அந்தணனோடு ஸ்ரீ குரு மற்றும் அவரது சீடர்களையும் தனது வீட்டில் விருந்துண்ண அழைத்தான். ஸ்ரீ குருவும் அதனை ஏற்றுக் கொண்டார். சாயம்தேவனின் மனைவி ஜகாயி ஓர் மாண்புமிக்க பெண்மணி. ஸ்ரீ குருவுக்கு வேத கோஷங்கள் முழங்க பாத பூஜை செய்தபின் அவள் பல வண்ணக் கோலங்களால் அலங்கரிக்கப்பட்ட தரையில் இலைகளைப் பரப்பி அனைவரையும் விருந்துண்ண அமரும்படி வேண்டினாள். பின் விருந்து பரிமாறப்பட்டது. விருந்துக்குக் காரணமான அந்தணன் ஸ்ரீ குருவின் அருகே அமர்ந்து நன்கு உண்டான். உண்டபின் அவனுக்கு வயிற்று வலி ஏற்படவில்லை என்பதை உணர்ந்து மிக்க மகிழ்வு அடைந்தான். ஸ்ரீ குருவின் கிருபையை எண்ணி மிகவும் மகிழ்ந்தான். சாயம்தேவனின் குரு பக்தியில் மகிழ்ந்த ஸ்ரீ குரு அவர்களது பரம்பரையே செல்வத்தோடும் புகழுடனும் வாழ்வார்கள் என்றும் அவனது தலைமுறையினர் எப்போதும் ஸ்ரீ குரு சேவையில் ஈடுபட்டிருப்பார்கள் என்றும் வாழ்த்தினார். குரு வாழ்க, குருவே துணை.